ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது 2025ஆம் ஆண்டு IPL தொடருக்காக முதல் அணியாக எப்போதுமே பயிற்சியை துவங்குகின்ற CSK அணியில் பார்த்தீங்கன்னா தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்களும் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாடும் தற்போது சென்னைக்கு வருகை தந்து அவங்க பயிற்சியை துவங்கி அவங்க நெட் ப்ராக்டிஸில் செய்திருக்கக்கூடிய சம்பவம் தான் தற்போது கிரிக்கெட் உலகில் ஹாட் டாப்பிக்காக மாறி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான IPL தொடர் மார்ச் 22ஆம் தேதி துவங்க இருக்கு. முதல் போட்டியில் நடப்பு சாம்பியனான கொல்கத்தா அணியும் RCB அணியும் மோத இருக்காங்க. இந்த போட்டி பெங்களூரில் இருக்கின்ற சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடக்க இருக்கு. இரண்டாவது போட்டியில் IPLஇன் பரம எதிரிகளாக கருதப்படும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் மோத இருக்காங்க. இந்த போட்டி சென்னையில் இருக்கக்கூடிய சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்க இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எப்போதுமே IPL துவங்குவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே முதல் அணியாக பார்த்தீங்கன்னா CSK தான் பயிற்சியை வந்து துவங்குவாங்க. அதே போல் இந்த முறையும் அந்த பாணியை கையில் எடுத்திருக்காங்க. அதற்காக முதல் முறையாக தற்போது கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் சீனியர் வீரரான மகேந்திர சிங் dhoni இவங்க இரண்டு பேரும் இன்று காலை விமானம் மூலமாக தற்போது சென்னைக்கு வந்து அடைஞ்சிருக்காங்க. அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாது மகேந்திர சிங் dhoni அவர்கள் அணிந்து வந்த அந்த ஒரு டிஷர்ட் தான் தற்போது ரொம்ப ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க தன்னுடைய டிஷர்ட்டில் மோர்ஸ் கோட் அப்படின்ற ஒரு மொழியின்படி அவங்க ஒரு கோட் வேர்டை வந்து எழுதியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்றத குறிக்கும் வகையில் அந்த மொழியில் பார்த்தீங்கன்னா அவங்க வாசகம் அடங்கிய அந்த ஒரு டிஷர்ட்டை வந்து போட்டிருந்தாங்க. இதுதான் தற்போது CSK மற்றும் dhoni ரசிகர்களுக்கு கொஞ்சம் சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதாவது தன்னுடைய IPL சீசனின் கடைசி தொடர் இதுதான் அப்படிங்கிறத மகேந்திர சிங் dhoni அவர்கள் தற்போது சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கேப்டன் பொறுப்பை அவங்க ருதுராஜ் கெய்க்வாட் அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில தற்போது ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அணியில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய மகேந்திர சிங் dhoni அவர்களுக்கு கிட்டத்தட்ட 43 வயதாகிவிட்டது. அதன் காரணத்தினால இந்த ஒரு தொடரோடு தன்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையை முடிச்சுக்கொண்டு அவங்க IPL தொடரில் இருந்து ஓய்வு பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கு ஏற்றவாறு வாசகம் அடங்கிய டிஷர்ட்டையும் அவங்க போட்டு வந்தது தற்போது CSK ரசிகர்களிடையே பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே தற்போது சென்னைக்கு வந்த மகேந்திர சிங் dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராக்டிஸில் பயிற்சியை துவங்கின உடனே அவங்க அடித்த முதல் சிக்ஸரே சேப்பாக்கம் ஸ்டேடியத்தை தாண்டி வெளியில் இருக்கக்கூடிய ரோட்டில் போய் பந்து விழுந்திருக்கு. அது தொடர்பான வீடியோ தான் தற்போது ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக வந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாது இந்த முறை IPL தொடரில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் தன்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையை எப்படி துவங்கினாங்களோ அதே போல் முடிக்க போகிறாங்களாம். அதாவது ஒன் டவுனாக தான் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இந்திய அணிக்காக களமிறங்கி கொண்டிருந்தாங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக இந்த முறை IPL சீசனில் இவங்க களமிறங்க போகிறாங்களாம் சென்னை அணிக்காக. கடந்த முறை இவங்களுக்கு காலில் ஏற்பட்ட காயம் காரணத்தினால ஒரு சில ஓவர் மட்டுமே பேட்டிங் செய்ய முடியும் அப்படின்றதுனால இவங்க பார்த்தீங்கன்னா 18வது அல்லது 19, 20வது ஓவரில் மட்டுமே களமிறங்கி கொண்டிருந்தாங்க. ஆனால் தற்போது அந்த அறுவை சிகிச்சையில் இருந்து அவங்க மீண்டு வந்துட்டாங்க. அதே போல் தற்போது ஃபினிஷிங் ரோலுக்கு சிவம் தூபே, ஜேமி ஓவர்டன், ரவீந்திர ஜடேஜா அப்படின்னு வரிசை அதிரடி வீரர்கள் இருக்கும் சமயத்தில் தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் ப்ரெஷரே இல்லாமல் மூன்றாம் கால வீரராக களமிறங்கி விளையாடுவதற்கு அவங்க விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. தற்போது அணி நிர்வாகம் அதற்கு சம்மதம் தெரிவிச்சிருப்பதன் காரணத்தினால இந்த தொடர் முழுக்க மகேந்திர சிங் dhoni அவர்கள் விரைவாக பேட்டிங் செய்ய களத்துக்கு வருவாங்க. இது பார்த்திங்கன்னா தற்போது csk ரசிகர்களுக்கு பெரிய ஒரு மேலும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. தற்போது சென்னைக்கு வந்த உடனே dhoni அவர்கள் அடித்த அந்த ஒரு மெகா சிக்ஸர் ரோட்டுக்கு போய் விழுந்த வீடியோ தான் தற்போது ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.